All to all. Sakthivel okay வாங்க, டீ குடிக்கலாம் எல்லாருமே வாங்க. அகில் இருக்கியா உள்ள? ஜேகே காணோம்.
ஜேகே வரல.
மாமாக்கோட கிளாஸ் ஸ்மாலா இருக்கா? ஆமா, எங்க வீட்ல இருக்கிறதுல சின்ன கிளாஸ் அதுதான். ஆமா ஆமா, போனோம் போனோம் கடைக்கு. சண்டே டைம்ல தானே ஃப்ரீயா இருக்கும். போனோம். ரெடி. சோகமா இருந்து டீ குடிக்க கூடாது, அது வேற என்னவா? என்ன படிச்சிருக்கீங்க? என்னது வடிவேல் மாதிரி எம்காம். ஓ சரி சரி சரி. அப்போ கோவில்லயே பொங்கல் புளியோதரை சாப்பிட்டுக்கான்னு சொல்லியிருப்பாளே.
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயிலு.
சொன்னா சொன்னா எனக்கும் சொன்னாலே.
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயில். அக்கா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயிலு, நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபெயிலு.
ஓகே மயிலிறகு, thank you so much அக்கறையோட சொன்னதுக்கு. மாம்சு என்ன என்னது
வேலை உன் வாயால இப்படி கேட்கலாமா சொல்லு?
கேட்கலாமா? டீ தானே
ஒரு மாமாவை பார்த்து சொல்லு.
தெரியுதா?
நீ கேட்டது தவறு மிகவும்.
டீ தான், டீ தான்.
தேவசேனா அவர் கழுத்தை வெட்டு.
உங்க அக்கா மாதிரி இருக்குன்னா சரிப்பா. கட்டப்பா பாத்துக்குவாரு, அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ஐயோ உண்மையை சொல்லுங்க அக்கா, யாரையும் காணோம். இல்லையே ராம், நான் என்ன பண்ணி கேட்குற ஆளு ஆர்த்தியை கேட்ப, அம்சா சம்சாவை கேட்ப, யாரை கேட்ப? ஹரிபிரசாத் சொல்லுங்கப்பா, உங்க கமெண்ட் படிக்கலையா? படிச்சுட்டேன். ஹாய் சிஸ் வணக்கம். சந்திரசேகரன் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேனா. அம்சா சம்சாவா? சும்மாப்பா. என்ன ஸ்பெஷல்? தக்காளி தொக்கு தான் சாப்பிட்டேன் ராம், ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. நீ என்ன சாப்பிட்ட? ஹலோ ஹாய் ராம் ப்ரோ சொன்னேன், ஒரு ரிப்ளை பண்ணல. ஓகே பரவாயில்ல ராம். ராம் பாரு, வேலன் நீ பேசலையாம் பாரு. சாப்பிட்டேன் தம்பி. புரோக்கன் ஹார்ட்டா? சாப்பிட்டேன்ப்பா. போச்சு, இனி டீயை வச்சு ஒரு மணி நேரம் போயிருமே. அப்படியா இருக்கு? தெரியலையே, யார் அவங்க நீங்க சொல்றவங்க? யோசிச்சு பாக்குறேன். கார்த்தி வாங்க பிரதர், எல்லாருக்கும் டீ தரலாம். எங்க மாமு ஒரு பெரிய அண்டால காய்ச்சி எல்லாருக்கும் ஊத்து சொல்றேன் வாங்க. பார்க்கல bro, sorry. How are you? நல்லா இருக்கேன் ஹரிபிரசாத், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓ, மாம்ஸ் ஃபீலிங்ஸ் இருக்கா எல்லாம்?
எல்லாம் இந்த ராம் ராம் பண்ற வேலைக்கு தான் ஃபீலிங்கா இருக்கு, வேற ஒன்றும்
சாரி, நான் திருநெல்வேலி. Okay brother.
வேலை இந்த ராமு என்னன்னு கேளு. இந்த ராமுவால் தான் நான் ஃபீலிங்கா இருக்கேன். அடிக்கடி என்னை கலாய்க்கிறான் அவரு.
நம்ம பிங்கி மறந்துட்டேன். பச்சு பாக்குறா, பச்சு குட்டி பட்டு. பட்டு இங்க வா, பட்டு இங்க வா, இங்க வா பட்டு பட்டு. ஏ பிங்கி இங்க ஹாய் சொல்லு, இங்க வா. ஹாய், ஹலோ ஹலோ சொல்லு. இங்க வாடி. பட்டு இங்க, பட்டு பட்டு இங்க வா, பட்டு இங்க வா, இங்க வா, இங்க வா, பட்டு இங்க வா, பட்டு இங்க வா, வாடி. ஐயோ இதை வந்துச்சு டடிமா. அங்க போயிட்டு இந்த அண்ணி படி வச்சிருந்தேன்.
படுத்துங்க சரி, எடுத்து வைக்கிறேன்.
என்ன பண்ணுன?
எப்ப பார்த்தாலும் கிண்டல் வேலை இந்த ராமுக்கு.
ஹரிபிரசாத், நாங்க 7 மணிக்கே சாப்பிட்டோம். டின்னர் முடிஞ்சு, அவ்வளோ தூங்க வேண்டியதான். சாப்பிட்டாச்சு. ஓ அவங்களா? சரி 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 சரி. வின்னர் படத்துல பாட்டியா? நான் நினைச்சேன், நான் அவங்கள நான் நினைக்கல, அவங்கள நான் நினைக்கல, வேற ஒருத்தவங்க நினைச்சேன்.
எம்என் ராஜம்ன்றது அவங்கள
பட் அவங்களா?
தெரிகிறது ஐயா, தெரிகிறது ஐயா. அவங்க பழைய காலத்தாலேயே
மாம்ச கேளுன்னு சொல்றா வேலன். அக்கா, மாமோட எக்ஸ் எப்படி இருக்காங்க?
உங்ககிட்டயே கேட்கறத பொறுப்பு.
மாம்சுக்கு யார் எக்ஸ்? இது என்ன புதுசா இருக்கு? ராம், யார் அது?